2023 வருஷம் தமிழ்நாட்டு மக்களால மறக்கவே முடியாதுங்க. எப்பவுமே டிசம்பர் மாசம்னா சென்னையில தான் ஏதாவது நடக்கும். ஆனா இந்த வருஷம் சென்னையும் வெள்ளத்துல மூழ்கி சென்னை பாதிப்புலாம் ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடிலாம் வெளுத்து வாங்கிருச்சு மழை வெள்ளம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வெள்ளத்துல மூழ்கின டூ வீலரை எப்படி சரி பண்றது, ஸ்டார்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஸ்டார்ட் பண்ணினா என்ன ஆகும், என்னென்ன ஸ்பேர்ஸ் மாத்தணும், எவ்வளவு செலவாகும், இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, வண்டி வெள்ளத்துல மூழ்கிச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோல சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, சென்னை அனகாபுத்தூர்ல இருக்கிற சக்தி ஆட்டோமொபைல்ஸ் அப்படிங்கிற மெக்கானிக் ஷெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். பம்மல் அண்ட் அனகாபுத்தூர்ல one of the top mechanic Kasi என்ன 18 வருஷமா பைக் மெக்கானிக்கா இருக்காரு. இவங்க ஷெட் எங்க இருக்குன்னா, அனகாபுத்தூர் லாஸ்ட் இந்த ஆறு பிரிட்ஜு, பைபாஸ் ரோடு, அதுக்கெல்லாம் முன்னாடி கன்னியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல தாங்க இருக்கு. ஸோ இப்போ டூ வீலர் வெள்ளத்துல மூழ்கி தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு கேட்டா பண்ணக்கூடாது. ஈவன் நீங்க சாவியை கூட உள்ள விட்டு திருப்பக்கூடாது. தெரியாம நீங்க ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, வண்டியில இருக்கிற தண்ணி எல்லாம் இன்ஜின்ல ஃப்ளோ ஆகும், ரெக்டிஃபயர்ல ஃபால்ட் வரும், சாவி லைன்ல ப்ராப்ளம் வரும். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணாம மெக்கானிக் ஷெட்ல விடுறது தான் நமக்கு சேஃப்டி. வண்டி வெள்ளத்துல மூழ்குனா இன்ஜின் சீஸ் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்ஜின் வந்து எப்பவுமே சேஃப்டி தான். வண்டியில என்னென்ன பார்ட்ஸ்லாம் மாற்ற வேண்டியது வரும்னா, ஸ்பார்க் பிளக் கண்டிப்பா மாத்தணும், ஏர் ஃபில்டர் மாத்தணும், இன்ஜின் ஆயில் மாத்தணும், பெட்ரோல் டேங்க் ஃபுல்லா கலட்டி கிளீன் பண்ணி மறுபடியும் ஏத்தணும், கார்பரேட்டர் கிளீன் பண்ணணும். இந்த வாட்டர் பாட்டில்ல பாத்தீங்கன்னா தெரியும், பெட்ரோல்ல வந்து வாட்டர் மிக்ஸ் ஆயிருக்கிறது. அப்புறம் பேட்டரியில இந்த ஒயரிங் ப்ராப்ளம்லாம் வரதுக்கும் சான்ஸ் இருக்கு. பட் அது எல்லா வண்டிலையும் வரும்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் வெள்ளத்துல மூழ்கின வண்டியை சரி பண்ண எவ்வளவு ஆகும்னா, ஸ்பேர்ஸ் அண்ட் லேபர் காஸ்ட் எல்லாம் சேர்த்து வெறும் 1200 ரூபான்னு தான் சொன்னாங்க, 1200. அண்ட் இது வந்து வண்டியை பொறுத்து மாறும், நீங்க விடுற மெக்கானிக் ஷெட்டை பொறுத்து மாறும். இதுல இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. பட் ஒரு 1500 ரூபா செலவுக்கு வந்து நம்ம இன்சூரன்ஸ் வரைக்கும் போகணும்னு அவசியமும் இல்ல. இப்போ வெள்ளம் வரப்போகுது, வண்டி முழுக போகுதுன்னு நமக்கு முன்னாடியே தெரியுதுன்னா ஏதாவது மேடான இடத்துல கொண்டு போய் வண்டியை நிறுத்தலாம். பட் அதுக்கு ஆப்ஷன் இல்லைன்னா உங்க வண்டியை எதுலயாவது கட்டி போட்டு வைங்க. சிலர் சைட் லாக் போட வேண்டாம், தண்ணியில மூழ்கினா லாக் வந்து ஜாம் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, தாராளமா நீங்க சைட் லாக் வந்து போட்டே விடலாம். நெக்ஸ்ட் இப்போ ஃபிளட் வாட்டர்ல எப்படி டூ வீலர் ஓட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைலன்சருக்கு கொஞ்சம் கீழே வரைக்கும் தண்ணி இருக்குன்னா நீங்க முடிஞ்சா செகண்ட் கியர்ல ஓட்டுங்க, இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கியர்ல மெரிச்சு கொண்டு வந்துருங்க. நீங்க எந்த கியர்ல ஓட்டினாலும் சரி ஆக்சிலேட்டர் மட்டும் விட்டுறாதீங்க. சைலன்சர்ல தண்ணி போச்சுன்னா கதை முடிஞ்சுது. இப்போ சைலன்சருக்கு மேலேயும் தண்ணி இருக்குன்னா நீங்க சைலண்டா வண்டியை ஆஃப் பண்ணிட்டு தள்ளிட்டு போறது பெட்டர். சைலன்சர்ல ஒரு துணி வச்சு அடைச்சு கொண்டு போனீங்கன்னா இன்னும் சூப்பர். நீங்க தண்ணியை தாண்டி வந்ததும் சைலன்சர்ல இருந்து தண்ணி வழிதான் பார்க்கணும். ஏன்னா சைலன்சர்ல இங்க அடியில ஒரு ஹோல்ஸ் இருக்கும், இது வழியா கூட தண்ணி உள்ள போகும். சோ ஒரு 10 நிமிஷம் நீங்க வண்டியை அப்படியே விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஸ்டார்ட் ஆகும். அண்ட் நான் சொன்ன ஆபத்தான விஷயம் என்னன்னா, வண்டி வெள்ளத்துல மூழ்கிச்சுன்னா தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வண்டியில பாம்புகள் இருக்க வாய்ப்பு வந்து நிறைய இருக்குங்க. காசியான ஷெட்டு அனகாபுத்தூர் ஆத்துக்கு ரொம்ப பக்கத்துலயே இருக்கு. சோ அந்த சைட்ல வண்டிகள் வந்து நிறைய வெள்ளத்துல மூழ்கி அண்ணன் தான் சரி பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பண்ண முக்காவாசி வண்டியில வந்து பாம்பு இருந்துச்சு. அதுவும் குறிப்பா ஒரு வண்டியில வந்து 2 பாம்பு இருந்துச்சான். ஒன்னு வந்து பைக் கவர்ல, இன்னொன்னு வந்து இந்த பேட்டரி இடுக்குல வந்து இருந்துச்சான். சோ கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. வண்டியை மெக்கானிக் கிட்ட கொடுத்து சரி பண்ற வரைக்கும் சின்ன பசங்களை வண்டி கிட்ட விடவே விடாதீங்க. இந்த அட்வைஸ் வந்து மெக்கானிக் நண்பர்களுக்கும் சேர்த்து தான் சொல்றோம். வெள்ளத்துல மூழ்கின வண்டியை ரிப்பேர் பண்றதுக்கு எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டும் கலட்டும் போது கேர்ஃபுல்லா உள்ள ஏதாவது இருக்குதான்னு பார்த்து கலட்டி வேலை பாருங்க. நம்ம சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம். சோ கடைசியா ஃபிளட்ல மாட்டின மோட்டார் பைக்கை எப்படி சரி பண்றதுன்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணாம மெக்கானிக் கிட்ட கொடுத்துட்டு சைலன்சரை கழட்டி விட்டு தண்ணியெல்லாம் எடுத்துட்டாலே பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ்டு. தென் கார்பரேட்டரை கழட்டி க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வண்டி தன்னால ஸ்டார்ட் ஆயிரும். பட் தண்ணி வடிஞ்சு 2 நாள் 3 நாள் நீங்க அப்படியே ஊற விட்டீங்கன்னா 500 ரூபாய் 1000 ரூபாயில முடிய வேண்டிய செலவு வந்து நமக்கு 5000 6000னு செலவு வைக்கும். ஸோ எவ்வளவு குயிக்கா ரெடி பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. உங்க வண்டியும் இந்த மாதிரி வெள்ளத்துல மூழ்கி நீங்க சரி பண்ணிருந்தா உங்களுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம காசி அண்ணனுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிடுவோம் இவ்வளவு விஷயங்கள் நம்ம கிட்ட ஷேர் பண்ணதுக்கு. நீங்க சென்னை அனகாபுத்தூர் பகுதியில இருந்தீங்கன்னா கண்டிப்பா அண்ணன் கிட்ட வண்டியை ஒரு தடவை விட்டு பாருங்க. நீங்களும் அவருக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவீங்க. இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கான் நோட்டிபிகேஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.